Hi friends, இப்போதாங்க latest ஆ ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். அந்த வீடியோல அவர் பேசுறதை கேட்ட உடனே, யோ நீதான் என் கெத்து, திரைத்துறையிலேயே சரியான ஆம்பளைன்னா அது நீதான் அப்படிங்கிற மாதிரி பாராட்டணும்னு எனக்கு தோணுச்சுங்க. ஸோ அதுக்காக தான் அதை பத்தி ஃபுல்லா பேசணும் தான் இந்த வீடியோ பதிவு. யாரை பார்த்து எனக்கு அப்படி தோணுச்சுன்னு கேட்டீங்கன்னா, மிஸ்டர் ஆர் parthiban, திரைப்படத்திலே வித்தியாசமான கதையில வச்சு இறக்கக்கூடிய டைரக்டரும் நடிகருமான parthiban அவர்கள் தான். ஏன் எனக்கு அப்படி தோணுச்சு கேட்டீங்கன்னா, அதாவது திரைத்துறையில இருந்து ஏகப்பட்ட பேர் என்னென்ன மாதிரி வஞ்சக குணத்தோட தளபதி vijay அவர்களை விமர்சிக்கிறாங்க, எதுக்குறாங்க நம்ம பார்த்துட்டு இருக்க வேலையில தளபதி vijay அவர்களை ஆரம்ப காலகட்டத்தில இருந்தே பாத்தீங்கன்னா, அவர் அரசியல் கட்சி ஆரம்பிச்சு வந்ததுல இருந்தே பாத்தீங்கன்னா பயங்கரமா வர வச்சு அவர் பண்ற விஷயத்த புகழ்ந்து அவர் பாடுறாருல, அந்த மனசு இருக்குல்ல, அவர் இன்னைக்கு பேசுறது மட்டும் இல்ல, ஆரம்பத்துல இருந்தே தளபதி vijay அரசியல் கட்சி ஆரம்பிச்சது வந்து என்ன சொன்னா கேட்டீங்கன்னா, அதாவது ஒரு சாதாரணப்பட்டவன் எல்லாத்தையும் திறந்துட்டு காட்டுக்கு போறதுங்கிறது பெரிய விஷயம் கிடையாதுங்க. ஒரு முடிசூடன ஒரு மண்ணை எல்லாத்தையும் திறந்துட்டு நான் வந்து பாத்தீங்கன்னா காட்டுக்கு போறேன்னு சொல்றது பெரிய விஷயம். அதனாலதான் நான் vijay பாடுறேன்னு சொல்லியிருந்தாரு. அதோட நிப்பாட்டல. அதாவது நிறைய பேர் பாத்தீங்கன்னா அவர் வந்து டிஎம்கே எதிர்க்கிறாரு அப்படின்னு கேட்கும்போது, எங்க அப்புறம் ஆண்கட்சியான டிஎம்கே எதிர்த்தாதானங்க அவர் ஹீரோ. அவர் கட்சி ஆரம்பிச்சு வந்துக்குது இருக்குங்க, அவர் கட்சி ஆரம்பிச்சுட்டு இருக்காரு, அவர் முதல்வராக வராரு. அப்ப முதல்வராக இருக்கக்கூடியவங்களை எதிர்த்து தானே அவர் சண்டை செய்ய முடியும். ஒரு திரைப்படத்துல ஹீரோ எப்படி வில்லன் எதுக்கான அதே மாதிரி எதிர்த்தானே ஆகணும். சோ அதான இயல்பு அப்படின்னு சொல்லி அதை வந்து அழகா வந்து சொல்லியிருந்தாரு. அதே மாதிரிதான் இப்ப நேத்து என்ன சொல்லிருக்காங்க கேட்டீங்கன்னா, அதாவது நிறைய பேர் பாத்தீங்கன்னா நான் vijay அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணி அவருடைய அரசியலை ஆதரிச்சு பேசுறதுனால அதாவது நீங்க வந்து டிஎம்கேக்கு அகைன்ஸ்டா பேசுறீங்கன்னு கேக்குறாங்க. அப்படிலாம் நீங்க எடுத்துக்கூடாது. அதாவது நான் வந்துட்டு அவருடைய அதாவது 200 கோடி ரூபாய் சம்பளம் வாங்கிட்டு அந்த உச்சபட்சத்தை விட்டு ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா மக்களுக்கு சேவை பண்ணணும் ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிச்சு வரும்போது அதை நான் பாராட்டுறேன். ஏன்னா எனக்குமே இந்த மக்களுக்கு ஏதாவது பண்ணுங்கிற ஆர்வம் இருக்கு. ஸோ இதுக்கு முன்னாடியே பாத்தீங்கன்னா வந்து parthiban மனிதநேயம் அப்படின்னு மக்கள் ரசிகர் மன்றம் வந்து பாத்தீங்கன்னா நான் உருவாக்கியிருந்தேன். ஆனா நான் சினிமாவிலேயே எட்டக்கூடிய அந்த உயரத்தை எட்டல. அவரு சினிமாவில 200 கோடி ரூபாய் சம்பளம் வாங்கிட்டாரு, உச்சத்தை தொட்டாரு, அதனால மக்கள் சேவை பண்ண வந்தாரு. நான் எப்ப 200 கோடி தொடுறேனோ அப்ப நான் வந்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி நக்கா சொன்னாலும், ஆனா தெள்ள தெளிவாக தன்னுடைய ஆதரவை vijay அவருக்கு தொடர்ந்து கொடுத்துட்டு இருக்காரு அந்த மனுஷன். அதே சமயத்துல கமல் அவர்களுக்கு அவருடைய அரசியலை ஒரு நச்சுன்னு மண்டல கொட்டு வைக்கிற மாதிரி ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தாருங்க. அதாவது கமல் எம்பி ஆயிட்டார்ல இப்போ, அதை பத்தி கேட்கும்போது எங்க கமல் அவர்கள் எம்பி ஆகிறத பெரிய ஒரு சந்தோஷமா பெரிய சாதனை எடுத்துக்க முடியாது. ஏன்னா அவருடைய அரசியலை பொறுத்த வரைக்கும் அவர் எம்பி ஆகிறக்காண்டி இந்த அரசியல் கட்சி ஆரம்பிச்சு வரல. சோ என்ன பொறுத்த வரைக்கும் எனக்கு வந்து அந்த இது இருக்கு. ஆனா அவரு வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாரு, ஒரு குழந்தை மாதிரி துள்ளி குதிக்கிறாரு, அதை பார்க்கும்போது நம்மளுக்கு நல்லா இருக்கு அப்படின்ட்டு அதை ஒரு கொட்டு வைக்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. இந்த தைரியம் திரைத்துறையில parthiban தவிர வேற யாருக்கும் வராதுங்க. அதாவது vijay அவர்களை பாராட்டி அவருடைய அரசியல் வருகையை பாராட்டி அதே நேரத்துல கமல் பண்ணக்கூடிய அந்த அரசியல் இருக்குல்ல, ஒரு கேவலமான அரசியல், அதை வந்து குட்டு வைக்கிற மாதிரி சொன்னார்ல, அதை வந்து உண்மையிலே நான் வந்து பாராட்டணும்னு நினைச்சேன். அது மட்டும் இல்ல, ஏன் இன்னைக்கு நம்ம இவ்வளவுக்குள்ள முக்கியத்துவம் கொடுத்து அந்த வீடியோ நம்ம போறோம் கேட்டீங்கன்னா, அதாவது எப்பவுமே உலகத்துல பாத்தீங்கன்னா ஒரு துறையில இருக்கக்கூடியவங்க அந்த துறையில இருந்து ஒருத்தர் அங்க சாதிச்சுட்டு இன்னொரு துறையில அடுத்தாப்புல ஒரு பரிமாணத்துக்கு ஒரு காலடி எடுத்து வைக்காருன்னா அந்த துறையில அவங்க கூட உள்ள எல்லாமே பாத்தீங்கன்னா அதை வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வந்து பாத்தீங்கன்னா சப்போர்ட் பண்ணுவாங்க, பாராட்டுவாங்க வெகுவா. ஆனா அந்த சினிமா துறையில இருந்து தளபதி vijay அவர்கள் இவ்வளவு மக்களுக்காக ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிச்சுட்டு வரும்போது அதே திரைத்துறையில இருக்கிறவங்க நிறைய பேர் பாத்தீங்கன்னா அதுக்கு எதிராக திரும்பி அவருக்கு அது அவருக்கு எதிராக ஒரு கட்டமைப்பு பண்றாங்க.
சோ அதை பார்க்கும்போது தான் ரொம்ப கேவலமா இருக்கு. அதை சில பேர் சமீபமா பண்றதை பார்க்கும்போது என்னடா உங்களுக்கு என்னடா பிரச்சனை அப்படின்னு எனக்கு கேட்கணும்னு தோணுது. அதாவது இவ்வளவு நாளா ரசிகர்களுக்கு மேல அக்கறை வராதவங்க, எங்களுடைய ரசிகர்கள் பாத்தீங்கன்னா பணத்தை வந்து இழக்கூடாதுன்னா நாங்க அரசியலுக்கு வரல, நாங்க அப்படி இப்படின்னு ஏகப்பட்ட அது கடிதம் வருது, அது வருது, இது வருதுன்னு ஏகப்பட்ட விஷயங்களை வந்து பாத்தீங்கன்னா பண்ணி, அதாவது vijay ரசிகர்களை பாத்தீங்கன்னா நம்மளுக்கு எதிராக சண்டை போட வைக்கணும் அப்படிங்கிற இதுலயே பாத்தீங்கன்னா அந்த விஷயங்களை கொண்டு போறதை பார்க்கும்போது இந்த மாதிரி அதாவது திரைத்துறையில உள்ள ஒரு சில பேர் வந்து தளபதி விஜயில பாடுறதை பார்க்கும்போது உண்மையிலேயே சந்தோஷமா இருக்கு. அதாவது நிறைய பேர் பாத்தீங்கன்னா திரைத்துறையில புரட்சிகரமான படங்கள் எடுப்பாங்க, வித்தியாசமா பேசுவாங்க, அதாவது சமூகத்துக்கு ஏற்ற கருத்துலாம் பேசுவாங்க. ஆனா நிஜத்துல அப்படி இருக்காங்க அப்படி கிடையாது. இப்ப பாக்யராஜ் கூட அவர் திரைத்துறையில பாக்குற போதே அவர் பயங்கரமா நல்லா பண்ணுவார். ஆனா அன்னைக்கு வந்து என்ன பேசினாரு, அவங்க வந்து ஆளுங்கட்சிக்கு வந்து பயங்கர முட்டு கொடுத்து vijay அவர்களுக்கு எதிராக தான் வந்து பாத்தீங்கன்னா அப்படி பேசுறாரு. இப்ப அவர் என்ன எடுத்த உடனே முதலமைச்சரா வந்துட்டாரு, எவ்வளவு பாடுபட்டு அவர் எப்படி பண்ணி மன்னராட்சி சொல்ல சொல்லி vijay அவர்களுக்கு எதிராக பேசுறாரு. நீங்க நல்லா பாத்துருப்பீங்க. ஆனா அதே வழியில parthiban அவர்கள் அவர் எவ்வளவு துணிச்சல பேசுறாங்க, யாருக்கும் பயந்து நடுங்கல. ஆனா இங்க உள்ள சில பேர் வந்து பாத்தீங்கன்னா ஐயோ நாம எங்க தளபதி vijay அவர்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணி பேசினா இங்க உள்ள ஆளுங்கட்சி நம்மளுக்கு வந்து நம்மளுடைய திரைப்படங்கள் வெளியிட விடாது, நம்மளுக்கு எதிராக ஏதாவது பண்ணுவாங்க, நம்ம வந்து பாத்தீங்கன்னா சம்பாதிக்க முடியாது அப்படி இப்படின்னு. சரி நீங்க அப்படி இப்படின்னு பயந்து நீங்க இருந்துட்டா கூட அவங்களோட விட்டுறலாம், சரி ஏதோ ஒரு பயத்துல இருக்காங்க. ஆனா அதுக்கு எதிராக வந்து பாத்தீங்கன்னா vijay அவர்களுக்கு எதிராகவே பாத்தீங்கன்னா கொம்பு சீவி விடுறது, அவருக்கு துரோகத்தை பண்றது. இப்ப அந்த அரசியல தளபதி vijay அவர்களுக்கு எல்லாரும் ஓட்டு போடுற மாதிரி மக்கள் செல்வாக்கு அதிகமா இருக்கும்போது இந்த ரசிகர் சண்டைகளை வந்து பாத்தீங்கன்னா அப்படியே ஏவி விடுற மாதிரி பண்றது, இவங்களோட ரசிகர்களை அதாவது vijay அவர்களுக்கு எதிராக திருப்பி விடுறது. சோ இதெல்லாம் என்ன மாதிரி அர்த்தம்? என்னையா அவங்களுக்கு பிரச்சனை? அவர் இப்ப என்ன பண்ணிட்டாரு? மத்தவங்கள மாதிரி வந்து பாத்தீங்கன்னா தனக்குன்னு ஒரு பேஷன் இருக்குன்னு சொல்லி அதனுடைய நோக்கி ஓடாம தான் குடும்பத்தை இன்னுமே பாத்தீங்கன்னா 3 தலைமுறைக்கு நம்ம நடிச்சு சுத்தி சேர்த்துட்டே இருப்போம். இந்த தமிழ்நாட்டு மக்கள் என்னன்னா நமக்கு கவலை இல்லை, எந்த பிரச்சனையுமே கையில இருக்கு நமக்கு தொல்லைன்னு சொல்லிட்டு அப்படிலாம் போகாம நம்ம ஏதோ ஒண்ணு அவர் சம்திங் பண்ணணும்னா வராரு. நமக்கு அரசியலுங்கிறது சாதாரணப்பட்ட விஷயமா நான் கேட்கிறேன். அரசியலுங்கிறது ஒரு சாதாரணமா எடுத்த உடனே நீங்க சொல்றீங்க, எடுத்த உடனே தூக்கி அவர் தூக்கி அப்படியே கொண்டு தூக்கி உட்கார வச்சிருவாங்களா சிஎம் பதவியில? அப்ப அதுல எவ்வளவுக்குள்ள ஈடுபாடு இருக்குன்னு, எவ்வளவுக்குள்ள எவ்வளவு துன்பங்கள் இதை பண்ணுவாங்க, எவ்வளவுக்குள்ள இடைஞ்சல் பண்ணுவாங்கன்னு எல்லாம் தெரிஞ்சுதானே ஒருத்தர் வந்து அரசியல் கட்சியை ஆரம்பிச்சு வர முடியும். அப்ப அது கட்சிக்கு நீ முதல்ல பாராட்டணும். இங்க நிறைய பேர் நம்ம நேரத்து பேசினாலும் பார்க்கும்போது, ஆனா ரஜினிக்கெல்லாம் உண்மையிலேயே vijay அவர்கள் ஜெயிக்கணும் தான் ஆசை, எங்களுக்கும் அதான் ஆசை. சில பேர் சொல்றாங்க நீங்க வந்து ரஜினியை விமர்சிக்காதீங்க, அவரை விமர்சிக்க இவரை விமர்சிக்காதீங்க. அது நாங்க மட்டும் விமர்சிக்கணும்னு ஆசைப்பட்டு விமர்சிட்டு இருக்கோம். அதாவது நீங்க தேவையில்லாம எல்லா இடத்துலயும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதாவது ரஜினிகாந்த் அவர்களை பாத்தீங்கன்னா உண்மையிலேயே ஒரு ரஜினிகாந்தா சூப்பர் ஸ்டாரா எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும், அதெல்லாம் எனக்கு மாற்றுக்கருத்தே கிடையாது. ஆனா அவர் இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன பண்ணார் அப்படிங்கிற ஒரு கொஸ்டினை மட்டும் திரும்ப திரும்ப நான் வைக்கிறேன். அதாவது உண்மையிலேயே ரஜினிகாந்த் அவர்கள் vijay அவர்கள் ஜெயிக்கணும்னு என்ன இருந்தா கூட அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு சப்போர்ட் தான் பண்ணணும். அதாவது பாத்தீங்கன்னா நீங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களால் நேரடியாக சப்போர்ட் பண்ண முடியாட்டாலும் உங்களால முடிஞ்ச அளவுக்கு அந்த விமர்சனங்கள் உங்களால அந்த வைரலாகக்கூடிய அந்த பிரச்சனை ஏற்படுத்துற விஷயங்களை நீங்க பண்ணாம தடுத்தாலே போதும். ஆனா அதை பண்ண மாட்டீங்களா, மீண்டும் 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 vijay அவர்களை அதை விமர்சிக்கிற மாதிரி அவர் இருக்கிற அந்த மாதிரி விஷயங்கள் தான் தூண்டி விடுறீங்க. நீங்க பண்ணணும்னு நினைச்ச ஒரு விஷயத்த உங்களால பண்ண முடியல, ஏதோ ஒரு ரீசன், நீங்க தமிழ்னாவும் கிடையாது. அதே நேரத்துல அந்த மக்களுக்கு நீங்க வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவுக்குள்ள சிரமம் எடுத்து நீங்க எதுவுமே பண்ணல, பண்ணணும் வரல, ஓகேவா? அப்ப நம்மளும் அதை விமர்சிக்க வரல. எல்லாருமே அந்த மக்களுக்கு எல்லாம் பண்ணணும்னு எல்லாருக்கும் அவசியம் கிடையாது. அதே மாதிரி உங்களுக்கு அவசியம் இல்லை. நீங்க அந்த திரைப்படத்தை நடிச்சீங்க, அதான் விட்டீங்க. சோ அப்படிங்கிற நேரத்துல நீங்க பண்ண நினைச்ச ஒரு விஷயம் தானே, நீங்க பண்ண முடியாம போச்சு. இப்போ உங்களுக்கு அடுத்தபடியா உள்ள ஒரு தலைமையில இருந்து ஒருத்தர் வந்து அதை பண்ண நோக்கி போகும்போது உங்களால இங்க இருக்கக்கூடிய அரசியல்ல உங்களால அவரை பாட்ட முடியாம இருந்தா கூட அவருக்கு மறைமுகமா எந்த ஒரு தொந்தரவும் கொடுக்காம நீங்க அப்படி இருக்கலாம்ல, ஒதுக்கி இருக்கலாம்ல. சரி, ஆனா அப்படி இல்லையே. சில இடங்கள்ல தேவையில்லாத சர்ச்சைகளை உருவாக்குறதுக்கு நீங்களே காரணமா இருக்க போய் தான் நம்ம வந்து விமர்சிக்கிறோம், புரிஞ்சுக்கணும். அதாவது இவ்வளவு நாளா பேசாம இருக்கக்கூடிய அஜித்குமார் அவர்கள் இப்போ ஒரு அறிக்கை விடுறாரு, என்னுடைய ரசிகரை நான் வந்து பாத்தீங்கன்னா எதுக்கும் பயன்படுத்த மாட்டேன் சுயநலத்துக்கு அப்படின்ட்டு. சோ இதையும் நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா இல்ல இல்ல இது வந்து பாத்தீங்கன்னா அவங்க வேற யாருக்காவது சொல்லியிருக்காரு, அவர் வந்து பாத்தீங்கன்னா vijay அப்படிங்கிறதுக்காக சொல்லல அப்படின்ட்டு. நீங்க யாருக்காக எதுக்கு நீங்க எப்பவுமே அதை பத்தி எல்லாம் பேசுனது கிடையாது. நீங்க தான் ரசிகர் மன்றத்தை கலைச்சிட்டீங்களே, இப்ப அமைதியை கடந்து போலாம்ல, எதுக்கு அப்போ? அப்போ ஒருத்தர் கஷ்டப்பட்டு இங்க இருக்கக்கூடிய இவ்வளவு பேர் ஆளுங்கட்சி மேல உள்ள ஆளுங்கட்சி எல்லாத்தையும் சமாளிச்சு சண்டை போட்டு அவர் வந்து பாத்தீங்கன்னா பெரிய ஒரு மக்கள் படையோட ஏதாவது நம்ம பண்ணிட முடியாது, நம்ம வந்து ஏதாவது பண்ணி சொல்லிட்டு வாராருல, அப்ப எவ்வளவு பெரிய கஷ்டம். சோ அப்ப நீங்களாம் உங்களுடைய ஆதரவை கொடுங்கன்னு நான் சொல்ல வரல, அதை மறைமுகமா உங்களுடைய அந்த ரசிகர்களை அவருக்கு எதிராக கட்டமைக்காம இருந்தாலே போதும். நீங்க பேசாம அஜித்குமார் அவர்கள் பேசாம அவர் வந்து காரேஜே விட்டுட்டு இருக்கட்டுமே கேட்க, இப்ப என்ன பிரச்சனை கேட்க, அவரு அவருக்கு பிடிச்சதை பண்றாருப்பா, அவரு விடுங்கப்பா, அவரு சிறந்த கண்டிப்பா நேர்மையா இருக்காருப்பா, அவர் வந்து பாத்தீங்கன்னா அவர் பிடிச்சதை பண்றாருப்பா, அவர் ரசிகர்களை தொந்தரவு பண்ணலாம், அவர் உங்க வீட்டை அப்புறம் குடும்பத்தை அதோட நம்ம விட்டுருவோம்ல நம்ம எதுவும். ஆனா அந்த இடத்துல பத்தின ஒரு அறிக்கை விட்டு சோ அப்போ இப்படி எல்லாம் வந்து பண்றது பாத்தீங்கன்னா ரொம்ப வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி தெரியலையா, அது வந்து ஏன் அப்படி எல்லாம் பண்றாங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு வந்து தோணிட்டே இருக்கு. சோ அதனாலதான் பாத்தீங்கன்னா இன்னும் வேகமாவும் தளபதி vijay நம்ம சப்போர்ட் பண்ணிக்கிறோம். சோ அந்த நேரத்துல parthiban மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆள் வந்து பாத்தீங்கன்னா தளபதி vijay அவர்களை இன்னும் பாத்தீங்கன்னா வலிமையா அவருக்கு சப்போர்ட் பண்றதை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இல்ல நம்மளுக்கு என்ன ஒரு கோவம் கேட்டீங்கன்னா, அதாவது சினிமா துறையிலிருந்து அவர் ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிச்சுட்டு அரசியலுக்குள்ள வராரு. சோ அப்ப அந்த சினிமா பிரபலத்தை பயன்படுத்தி அவர் வந்து அரசியல மக்கள் செல்வாக்கு ஓட்டுகளை வாங்கிறா சொல்லி இங்குள்ள ஆளுங்கட்சி கட்சி, ஆண்ட கட்சிகள், இங்குள்ள அரசியல் கட்சிகள்லாம் vijay அவர்களை எதுக்குன்னா அது ஒரு அர்த்தம் இருக்கு அவங்களுக்கு. அதனால பாத்தீங்கன்னா ஒரு பின்னடைவு ஏற்படுறதுனால vijay அவர்களை எதுக்குறாங்க. ஆனா சினிமா துறையில உள்ளவங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்கிறேன். அதாவது vijay அவர்கள் சினிமா துறையில இருந்து அரசியல் கட்சி ஆரம்பிச்சு போறது உங்களுக்கு நல்லது தானே. வருஷத்துல ஒரு 2 படம் ஒரு பெரிய பட்ஜெட் படம் பண்ணாம உங்களுக்கு வழி விட்டு தானே அவர் போறாரு. சோ அந்த வகையில நீங்க பாராட்டலாம், அதுலயும் உங்களுக்கு நன்மை தான் பண்றாரு. அது மட்டும் இல்லாம அவரு அரசு கட்சியா இருந்து அரசு கட்சியா ஒரு பெரிய ஒரு அரசியல் தலைவர் ஆனா உங்களுக்கு நல்லது தானே பண்ணுவாரு. சோ ஆனாலும் பாத்தீங்கன்னா நீங்க எல்லாரும் பாத்தீங்கன்னா அவரை வந்து எதுக்குறீங்க, விமர்சிக்கிறீங்க அப்படின்னா இந்த சில பேரை பார்க்கும்போது இப்ப ரீசெண்டா கூட சில விஷயங்களை சினிமா துறையில இருந்து எச்சத்தனமா மறைமுகமா vijay அவர்களை எதிர்க்கிற மாதிரி சில விஷயங்களை வந்து பாத்தீங்கன்னா ஆரம்பிச்சு விட்டு இந்த ரசிகர்கள்லாம் அவருக்கு எதிராக திருப்புறது இருக்குல்ல, அப்ப அது என்ன மாதிரியான மனநிலை? அப்போ முழுக்க முழுக்க ஒரு மிகப்பெரிய ஒரு பொறாம குணம் தானே மிஞ்சி இருக்கு. வேற யாரை என்ன சொல்ல முடியும்? அதாவது நாமெல்லாம் பாத்தீங்கன்னா நம்மளை விட அவருக்கு பெரிய பேர் வாங்கி உச்சபட்சமா ஆயிடுவாரோ, மிகப்பெரிய ஒரு தலைவரா மாறிடுவாரோ. சோ அப்ப நீங்களும் அந்த மாதிரி எடுத்து பண்ண வேண்டியதானே? உங்களை யார் வந்து பிடிச்சு வச்சிருந்தா? நான் கமல்ஹாசன் அவர்கள் வந்தார்ல, வந்துட்டு ஓடி போய் அங்கே போய் அதே மாதிரி ஏதாவது பண்ணிட்டு போக வேண்டியதானே. நீங்க எதுவுமே பண்ணல, உங்களுக்கு தேவையானது இன்னுமே பாத்தீங்கன்னா கோடி கோடி சம்பாதிக்கணும். இன்னும் என் பேரன் பத்திலாம் இருக்கிற வரைக்கும் 3 தடவை சம்பாதிக்கணும் சம்பாதிச்சிட்டு இருக்கீங்க. இந்த ரசிகர்களை பார்க்க வச்சு நீங்க இன்னும் சம்பாதிச்சிட்டு இருக்கீங்க. சோ அப்படி சம்பாதிச்சிட்டு இருக்கீங்க. அவர் உங்களை எதுவும் விமர்சிக்கவே இல்லை. எந்த இடத்துல ஏதோ உங்களை யாரும் விமர்சிக்கல. அவருக்குன்னு தோணுது இயல்பாவே பாத்தீங்கன்னா நம்ம இந்த மக்களுக்கு ஏதாவது ஒண்ணு பண்ணணும்னு தோணுது, அதனால ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிச்சு வர்றாரு. உங்களால முடிஞ்சா அவர் சப்போர்ட் பண்ணுங்க, இல்லையா மூடிட்டு பேசாம இருக்கலாமே. எதுக்கு மறைமுகமா அவரை விமர்சிக்கிற மாதிரி உங்களோட ரசிகர்லாம் அவருக்கு ஏதாவது தூண்டி விட்டு திருப்பி விட்டு எதுக்கு இந்த எச்சத்தனமான வேலை? அவர் எப்பமா பாத்தீங்கன்னா அவருடைய ரசிகர்கள் அவரே பாத்தீங்கன்னா கஷ்டப்பட்டு அவருடைய ரசிகர்கள்லாம் அரசியல் கட்டமைப்பா மாத்திட்டு இருக்காரு. அந்த சமயத்துல திரும்ப திரும்ப அவரை சண்டைக்கு வாடா சண்டைக்கு வாடா அவ்வளவு பேரும் உட்காந்துக்கிட்டு இவர் ரசிகர்களுக்கு அவரு ரசிகர்களுக்கு சண்டை வர மாதிரி ஒரு விஷயத்த அவரை வந்து மையப்படுத்தி அதை பேசும்போது ரொம்ப கேவலமா இல்லையா? இவ்வளவு நாளா அக்கறை வராதான் பேசாம அவங்களுடைய ஃபேஷன் போயிருவாங்களாம், இவங்க இங்க போயிருவாங்க, இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு பொத்துக்கிட்டு வந்து பாத்தீங்கன்னா அறிக்கை வருது, பொத்துக்கிட்டு வந்து பாத்தீங்கன்னா அதை பத்தி பேசுறது, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பார்க்கும்போது என்னடா கேட்போம், அவ்வளவுக்குள்ள ஒரு புறமானமா? அதான் உங்க கூட இருந்தவர் உங்களை தாண்டி ஒரு மிகப்பெரிய தலைவர் ஆயிரம்னு பயமா? அதுக்கு என்ன பண்ண முடியும்? உங்களுக்கு எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மக்கள் மேல எந்த ஒரு அக்கறையும் இல்ல, உங்க ரசிகர் மேலேயும் இல்ல, தமிழ்நாட்டு மக்கள் மேலேயும் இல்ல. ஏன்னா அவர் தமிழன், அவர் தமிழனா அவருக்கு தமிழ்நாட்டு மக்கள் மேல ஒரு அக்கறை இருக்கு, அதனால ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிச்சு வர்றாரு. அதுல இருக்கிற ஒரே ஒரு விஷயம் பாத்தீங்கன்னா அவர் முதல்வராங்கிற ஆசை மட்டும் தான் இருக்கும். ஆனா முதல்வராங்கிற ஆசையில எவ்வளவு பெரிய ஒரு பொதுநலம் தெரியுமா, அது அவர் சீக்கிரமெல்லாம் அவருக்கு கிடைச்சிடாது. அதுக்குள்ள அவர் ஏகப்பட்ட சண்டை நின்று பண்ணணும், அதெல்லாம் அவர் தெரிஞ்சுதான் அரசியல் கட்சி ஆரம்பிச்சு வர்றாரு. சோ அவருடைய அந்த எண்ணத்துக்காகவே அவர் இவ்வளவுக்குள்ள இளைஞ தரக்கூடிய வன்மம் தரக்கூடிய அந்த அரசியல்ல இறங்குறாரு அப்படின்னா எவ்வளவு பேரு எதிரியா மாறுறான், துரோகியா மாறிட்டு இருக்கான் கூட இருந்தவன் எல்லாம். சோ அப்படி எல்லா விஷயமும் தெரிஞ்சும் தைரியமா இந்த அரசியல் கட்சி ஆரம்பிச்சு வந்து ஒவ்வொரு அடியை எடுத்து வச்சு முன்னேறி போயிட்டு இருக்காருன்னா அதனாலதான் நம்ம தளபதி vijay சப்போர்ட் பண்ணிருக்கோம். சோ நாம நினைச்ச மாதிரி ஒரு மாற்றத்தை, ஒரு அரசியல் மாற்றத்தை மக்கள் நல்லது பண்ற மாதிரி ஒரு விஷயத்தை முன்னெடுத்து அவர் பயணிப்பாருங்கிறத நான் நம்பிட்டு இருக்கேன், நான் விரும்புறேன். சோ பார்க்கலாம், சோ இனிமேல் நடக்குங்கிறத. சோ இன்னைக்கு நம்ம வீடியோ பார்க்க வந்து உங்களை என்ன தோணுச்சு, நீங்க என்ன நினைச்சீங்க, சோ அப்படிங்கிறத உங்களுடைய கருத்துல கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. பாய்.